வாடி மயிலே, நீங்க வாடி தங்கம், சாரிடி தங்கம், மன்னிச்சுக்கோடி பட்டு. ஆ, சாரி சொல்ல வேணாமா? சரி வா, தெரியாம அடிச்சிட்டேன். நீ பாப்பா அடிக்காம இருக்கணும், வா. வாடி மயிலே, வாடி பட்டு. அம்மா ஆம்லேட் போட்டு தரேன், வாடி பட்டு. சாரிடி, மன்னிச்சுக்கோடி பட்டு. மயிலே, வாடி மயிலே. அம்மா அப்புறம் அழுவேன். அழுவிட்டா? சரி வாடி தங்க புள்ள. அம்மா உனக்கு ஆம்லேட் போட்டு தரேன்டி, வாடி பட்டு. அம்மே, நான் வேணாமா உனக்கு? அப்புறம் வேற யார் வேணும்? பிரியாணி தான் வேணுமா? நான் வேணாம், பிரியாணி வேணுமா? சரி வா, அம்மா பிரியாணி செஞ்சு தரேன், வா. பாப்பா வரா. சரி வா வா வா. இங்கே பாரு, அம்மா பாரு. ஏசியா எங்க இருக்கிற? ஏந்திரு ஏந்திரு. சரி ஏந்திரு, தெரியாம அடிச்சிட்டேன் அம்மா, ஏந்திரு.